ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்க தினேஷ் கலை. ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை என்ன நான் சொல்றதை விட என் மனைவி அவங்க மவுத்துல சொல்றதுதான் நல்லா இருக்கும்.
ஆமா,
சொல்லுங்க.
ஏன்னா இன்னைக்கு என்னன்னா ஃபேமிலி ஒரு குட் நியூஸ் நீயே சொல்லிருமாமா.
நகை எடுத்தோங்க.
ஆமா,
எவ்வளோ கேட்டீங்கன்னா ரெண்டரை பவுன் தானே அது?
ரெண்டு பவுன்.
ரெண்டு பவுன் எடுத்தோம். எனக்கு அதில் அளவுலாம் தெரியாதுங்க. இந்த பவுனை பொறுத்தளவுக்கு எடுத்தோம். எல்லாரும் ஃபேமிலியாக தான் போயிட்டு எடுத்தோம். போயிட்டு எடுத்துட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு.
ஆமா, ஆஹ் என்ன சொல்றது, நினைச்சு கூட பார்க்க முடியல. நாங்களாம் நினைச்சு கூட பார்த்ததே இல்ல ஆஹ் இப்படிலாம் எடுப்போம் அப்படின்னு.
ஆமாம், என்னடா எல்லாத்தையும் கொண்டு எல்லாத்தையும் கொண்டு அடகு வச்சுட்டே இருக்கமே, எடுக்க போறோமா அப்படிங்கிற ஒரு எந்த எண்ணமும் இல்லை.
ஆமா, தாட்ல இருந்தது. உண்மையாவே நம்பவே முடிய முடியலங்க, அவ்வளவு இதா இருக்கு. எங்க வீட்டுல என்னன்னா, எங்க அம்மா வந்து அடிக்கடி ரொம்ப வருத்தப்படுவாங்க. எப்படி வருத்தப்படுவாங்கன்னா, ஆஹ் எங்க சூழ்நிலை இப்படியே இருக்கே, ஆஹ் நாங்க இப்படியே இருக்கிறோமே, எந்த ஊருமே என்ன சொல்றது, ஆஹ் சம்பாதிக்கிறது எல்லாமே அவங்க இதுலயே போதே, கஷ்டத்திலேயே போதே, மீண்டு வர முடியலையே, அவங்க லைஃப் இப்படியேதான் இருக்குமா?
எல்லாருக்குமே அதுதான். ஆமா, மோஸ்ட்லி என்ன கேட்பாங்கன்னா, ஆஹ் பெரிய பொண்ணு கட்டிட்டு போச்சு அது நல்லா இருக்கு, மற்ற சொந்தக்காரங்க எல்லாம் கட்டிட்டு போனாங்க நல்லா இருக்காங்க, நீ மட்டும் கட்டிட்டு போயிட்டு ஏன் அப்படி இருக்க, ஆஹ் ஏன் நீ மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா,
சம்பாரிச்சாதானே போனாதானே அப்படி இப்படின்னு பேசிட்டே இருப்பாங்க எந்த நேரமும்.
சம்பாதிச்சா அப்படின்லாம் நான் சொல்லுவாங்க, இப்படிலாம் போ இது பண்ணணும், இப்படிலாம் இருந்து இருக்கணும், குடும்பம்னா இப்படிதான் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ஆனா வருத்தம் இருக்கலாம் எல்லாருக்குமே, அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும் போன இடத்துல அப்படின்னு ஒரு
ஆமா, அது எங்க அம்மா அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் என்ன சொல்றது, பெரிய பொண்ணு கட்டிக்கிச்சு, நான் செத்தே போனாலும் எனக்கு செத்து சுடுகாட்டுக்கே போனாலும் உன் வெசனம் தான் எனக்கு பெரிய வெசனமா இருக்கும். ஏன்னா பெரிய பொண்ணு கட்டிச்சு அது நல்ல இடத்துல இருக்குதுன்னு ஒரு நம்பிக்கை. நீ வந்து இப்படியே இருக்கியே கஷ்டத்துலயே, அதனால எனக்கு உன் வருத்தம் தான். எப்ப வரும் எங்க அம்மா நைட்ல தூங்கும் போது கூட எங்க அம்மாவுக்கு தூக்கமே வராது. என்னை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க, அழுவாங்க. எப்ப அவனாலுமே மாறும். பாக்குறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா இருக்காங்களே, இவன் மட்டும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் எங்க போனாலும் ஆஹ் அவாய்ட் பண்ணிப்போம் அதிகமா.
ஆஹ் போனது இல்லை ஃபங்க்ஷன் நாங்கள் எதுவுமே போனதே கிடையாது. அவாய்ட் பண்ணிக்குவோம், ஏன்னா எங்களோட சுச்சுவேஷன் சரியில்லைங்கிறதுனால ஆஹ் அவாய்ட் பண்ணிக்குவோம்.
ஆமா, கொஞ்சம் சீப்பா நினைப்பாங்களோ என்னமோ அப்படிங்கறதுனால நாங்க அவ்வளவா போக மாட்டோம். போனாலுமே எங்க அம்மாவுக்கு வந்து எல்லா பிள்ளைங்களும் ரிச்சா நிக்கிறாங்க, நம்ம பிள்ளை இப்படி நிக்கிறேன்னு எங்க அம்மாவுக்கு அவரு வருத்தம். எப்ப பெரும் அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். அப்புறம் என்ன
அப்புறம் என்ன காட்டு அந்த பையன் இது பாருங்க, அந்த நகை இடத்துல இந்த பைய கிஃப்டா கொடுத்தாங்க.
பாருங்க, ஹேண்ட்பேக் வேணுமா இல்ல இந்த பை வேணுமான்னு கேட்டாங்க.
ஆஹ் இது பாருங்க, கேட்டு வாங்கிட்டு வராங்க.
லக்கேஜ் பை வேணுமா துணி எடுத்து போற போலன்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், அந்த லக்கேஜ் பர்ஸ் போல இருக்கும்ல அந்த ஹேண்ட்பேக் குட்டியா அதுவும் தாங்க இதுவும் தாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டோம்மா பர்ஸ் ஒண்ணு வாங்குமா இன்னொரு ஹேண்ட்பேக் வாங்குமான்னா எங்க அம்மா கேட்கவே இல்லை. கேட்டிருந்தா கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எப்பவுமே எங்க அம்மா தான் ரெகுலர், எங்க ஃபேமிலியே அங்க வந்து ரெகுலர் கஸ்டமர், அங்க வந்து நகை எடுப்பாங்க, ஆஹ் அதனால கொடுத்துருப்பாங்க.
சிவா மேல வாப்பா.
இப்ப என்னன்னா பாத்தீங்களா, இப்ப பாருங்க,
இதான் அந்த எடுத்த நகை.
ஆமா, இப்ப ஓபன் பண்ணி காட்ட போறேன்.
இல்ல ஓப்பன் பண்ணி இப்ப காட்டாத, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட டீடைல்ஸ் தான் சொல்லிட்டு அப்புறமா காட்டு.
ம் ஆ ஓகே, சொல்லுங்க மணி.
என்ன சொல்றதுன்னா எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியலங்க.
இந்த காசு எப்படி வந்தது, எப்படி சேர்த்து வச்சு எடுத்த அப்படிங்கறது
ஆஹ் இந்த நகை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா காசு சேர்த்து வச்சு எடுத்ததுங்க. ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு எடுத்தது. அது இல்லாம அது இப்போ எப்படி சொல்றது,
என்ன சொல்றது, உண்மையாலுமே நாங்க இன்ன வரைக்கும் வச்ச நகையை மீட்டதா சரித்திரமே இல்ல.
ஆமா
நான் கல்யாணம் ஆன புதுசுல எங்க அம்மா வந்து எனக்கு சோறு தின்னு
அது இருங்க, அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
கடன் கஷ்டம் ஓவரா. நாங்க வந்து அப்ப வந்து சொன்னோம்ல, வீட்டுல கேஸ் கொடுத்தாங்க போனாங்க, அதுலயே என்ன சொல்றது அவ்வளோ பணம் செலவாச்சு. இங்க இருந்து ஈரோட்டுக்கும்
ஆமாங்க ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஈரோடு கோர்ட்டுக்கும் நான் வீட்டுக்கும் சுத்தினேன்.
ஈரோடும் ஆமா ஈரோட்டுக்கும் இங்கேயும் பஸ் சார்ஜ் என்ன, அங்க போய் அவங்களுக்கு கொடுக்குற காசு என்ன, லாயருக்கு கொடுக்குற காசு. லாயர்லாம் ஐம்பதாயிரம் பத்தாதான் வாங்குவாங்கங்க. முப்பதாயிரம் இருபதாயிரம் இந்த ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படி கொடுத்தாலும் வாங்கவே மாட்டாங்க லாயரு.
ஆமா ஆமா
அதுலயே முக்காவாசி அழிஞ்சு போச்சு. வச்ச நகையெல்லாம் மீட்டவே முடியல.
அதுல அது அது தப்பு இல்லை, அது எங்களுக்கு நாங்களே வச்சுக்கிட்ட ஆப்பு.
ஆமா,
ஆஹ் அது தவிர்த்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, உன் மூஞ்சி ஏன்டா எப்ப பார்த்தாலும் குடிகார மாதிரியே இருக்கு அப்படின்னு ஒருத்தங்க கேக்குறாங்க. ஏன்னா நான் ஷேவ் பண்ணல, அது மட்டும் இல்லாம இல்ல ரீசன் நான் சொல்லிக்கிறேன்.
எனக்கு என்ன தோணுதுன்னா,
நான் மூணு நாளா வேலை செய்யறேங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை கலவை போடுது, ஒண்டியா நானே கலவை போட்டு நானே சாரம் கட்டி நானே அடிச்சு பூசி எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். எனக்கு சைனடிஸ் இருக்கு.
நானே தூக்கிட்டு வந்து
ஆமா, அவ தூக்கிட்டு வந்து தரா, அதுவும் அங்கே சைனடிஸ் இருக்கு. டஸ்ட் போடும்போது எனக்கு என்ன ஆகும்னா இங்கெல்லாம் வீங்கிட்டு அப்படியே கண்ணுலாம் ஒரு மாதிரி ஆயிடும், என்னால மூச்சு விட சிரமப்படும். அந்த பிரச்சனையெல்லாம் என் பேச அப்படி இருக்கு. இது அங்க கேட்டவங்களுக்கான ஒரு பதில் இது, அவ்வளவுதான்.
என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவர் வந்து ஹேர் கட்டு தாடிலாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாருல்ல, அதனால வந்து குடிகாரன்னு சொல்றாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது. அப்புறம் என்னன்னா, கமெண்ட்ல கே சொல்றாங்க, ஆனா தாடிலாம் சுத்தமா என்ன சொல்றது, அதை ஷேவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றீங்க.
நீட் கிளீன் ஷேவ் பண்ணிட்டு
அது போல் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாரு. எனக்கு அப்படி பண்ணுனா சுத்தமாக பிடிக்காது. இருந்தாலும் கமெண்டில் சொல்லிட்டீங்க, உங்களுக்காக கண்டிப்பாக ஒரு நாள் ஷேவ் பண்ணி போட சொல்கிறேன். முடி வெட்ட எப்பவும் என்ன சொல்கிறது, முடி அதிகமாக வளர்த்துக்கிட்டே இருப்பார் ஒழிஞ்சு வெட்டு வெட்டுன்னு ஆயிரம் டைம் சொன்னாதான் வெட்டுவார். அதனால் கூட உங்களுக்கு தோணலாம்.
எனக்கு முடி நிறைய வச்சா பிடிக்குங்க, அது ஒரு காரணம். ஆனால் என் மூஞ்சிக்கு செட் ஆகலைங்கிறது இப்போ கமெண்ட்ல சொல்லி தான் தெரியுது.
ரொம்ப மாடர்னாலாம் அவர் முடி வெட்டினதே கிடையாது. நார்மலாக தான் வெட்டுவார் எப்போவுமே. இப்படியே தான் வெட்டுவார். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் என்ன சொல்கிறது, இந்த நகை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். கல்யாணம் ஆன புதுசுலலாம் உண்மையை சொல்ல போனால் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, கவரிங் தாலி தான் நான் ஒரு மூணு வருஷமாகவே போட்டிருந்தேனே. ஏமாம்மா கவரிங் தாலி மெட்டி கூட இல்லை.
ஆமாம்
அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாது நான் இந்த தாலி தான் போட்டிருக்கேன் அப்படின்னு. அப்புறம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் வாங்கி போட்ட புதுசில் கொஞ்சம் கலராக இருக்கும்ல, கோல்டு கலராக, அதனால தெரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் போக போக தெரிஞ்சுதா ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. ஐயோ நம்ம இப்படி போனால் இப்போ நம்ம மட்டும் இப்படி இருக்கோமே, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் எங்கே போனாலும் வெட்டி இல்லாமல் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அப்புறம் எப்படியோ கடனை உடனே வாங்கி தான் எனக்கு இப்போ தான் மூணு வருஷத்துக்கு அப்புறம் இதே வேற ஒரு பொண்ணுங்க எல்லாம் இருந்தால்
ஆமாம். இப்போ இப்போ ஒரு ம் ஆ ஏழு மாதம் இருக்கும்.
ஏன் இன்னும் ஒரு வருஷமே ஆகலை. இப்போ எடுத்து போட்டு ஆறு மாதம்தான் ஆகும். வேற ஒரு பொண்ணாக இருந்தாலும் இந்த இதுக்கெல்லாம் என்னதான் சொல்லுவாங்கன்னே தெரில. நான் எல்லாத்துலேயும் பொறுமையாக எப்போவுமே நான் காட்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். எல்லா கடவுளுமே நான் கும்பிடுவேன். ஏன் கடவுளே என் லைஃப்பை மட்டும் இப்படி வச்சிருக்கிறேன், நான் சின்ன வயசுலேருந்தே எதுக்குமே அவ்வளோவா ஆசைப்பட மாட்டேனே, ஏன் என் லைஃப் இப்படி இருக்குது, இப்படி ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டுவேன், அழுவேன். இப்போ அதுக்கப்புறம் தான்
அதெல்லாம் உண்மை இல்லைங்க. எனக்கு நான் எப்படின்னா, நான் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி வளர்ந்தவன். இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு தெரியாது. தாலி போடுறது இதெல்லாம் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, எடுத்துக்க மாட்டேன்.
ம் ஆமாம்
எங்கள் ஃபேமிலி ஏன்னா அந்த மாதிரி வளர்ந்தேன். இவ என்னமோ புதுசாக சொல்கிறேன், எனக்கு அதெல்லாம் தெரியல.
மெட்டி அது வந்து பொண்ணாக இருக்கிறவங்க கல்யாணம் ஆனால் அது கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல.
நம்ம மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இன்னும் இது இதை விட இன்னும் மோசமாக நிறைய பேர் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களாம்.
இருந்திருப்பாங்க. மெட்டி கூட ஏழ்நூறுவாங்க, எடுக்கவே முடியல கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வரைக்கும். அப்புறம் எங்கள் அம்மா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ அவங்க முன்னாடி எப்படி இது கூட இல்லாமல் போகிறது, இது கூட தாலி கூட மேனேஜ் பண்ணிக்கலாம், ஆனால் மெட்டி இல்லாமல் எப்படி போகிறதுன்னு எழுநூறுவா காசுங்க. அப்போல்லாம் கடன் கேஸு அது இதுன்னு போயிட்டு இருந்தது.
அப்போல்லாம் நக்கல் தான் பண்ணுவாங்க எல்லாருமே.
ஆமாம். அப்புறமே எழுநூறுவா காசு என்னமோ பெரிய காசாட்டம் எங்களுக்கு உண்மையாகவே இன்ன வரைக்கும் அந்த காசு எங்களுக்கு எனக்கு ஆனால் மூணு விரலுக்குமே மெட்டி போடணுன்னு ஆசை. ஆனால் அது என்னால் முடியாது, எடுக்க முடிகிற சூழ்நிலையில இல்லை, அதனால போடல. அதுக்கப்புறம் எப்போவுமே முடியாதுன்னு நான் சொல்லலை.
எப்போவுமே முடியாதுன்னுலாம் இல்லை.
அதாங்க அப்புறமே என்ன சொல்கிறது, மெட்டி எடுத்து போட்டோம். இப்போ தான் ரீசெண்டாக தாலி கூட எடுத்து போட்டோம்.
அப்புறம் இந்த பேக்ரவுண்டு வந்து காலையில் பகலாக இருந்திருக்கும், இப்போ நைட்டாக இருந்திருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னா, மாங்க மாங்கன்னு இந்த வீடியோ உட்காந்து ஃபுல்லாக பேசிட்டு திடீர்னு எடிட் பண்ணும்போது பார்க்குறோம், அந்த வீடியோவில் வந்து வாய்ஸே இல்லை, மைக் ஆஃப் ஆயிடுச்சுங்க.
பேசணும், சவுண்டே இல்லை,
இந்த மைக்
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதான் என்ன இப்போ வந்து கரெக்டாக டைம் வந்து ஒம்போதே முக்கால், எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல பேசி போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால இப்போ உட்காந்து பேசுகிறோம்.
ஏன் சும்மா ஒன்றும் பேசி போடல, யூடியூப்பில் நமக்கு இன்கம் வந்து தெரிஞ்சு தான் பேசி போகிறோம்.
ம்
ஏன்னா அது கமெண்டில் வந்து கேட்பாங்க.
ம் ஆமாம். இருந்தாலுமே அதையும் தாண்டி நம்ம வீடியோவை எதிர்பார்க்குறவங்க ஃபேமிலியும் இருக்காங்க. அவங்க வந்து ஏன் போடலன்னு கண்டிப்பாக கேட்குறவங்க இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்காகவே நான் தான் இப்போ கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசுகிறேங்க. சரி நானும் வள வளன்னு பேசிகிட்டு இருக்கேன், என்ன எடுத்தேனுங்கிறத நான் காமிக்கவே இல்லை. வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது என்னது, எங்கே மாமா கேமரா? மெட்டிங்க. இப்போ தான் சரியாக தெரியுது. மெட்டி எனக்கு வந்து மூணு விரலுக்கு போடணும்னு ஆசைன்னு சொன்னேன்ல, இது வந்து ரெண்டாவது விரலுக்கு, மூணு விரலுக்கு வாங்கலை, ஏதோ ரெண்டாவது விரலுக்கு மட்டும் வாங்கினேன். அப்புறம் வள வளன்னு பேசக்கூடாதுங்க, நான் ஏனே தெரியல வாயை திறந்தா. அடுத்து செயின் காட்டுறேன் பாருங்க.
இது வந்து ரெண்டு பவுனும்.
ஆமாங்க, ரெண்டு பவுன் குருவி கூடாட்டம் ரெண்டரை வருஷம் சேர்த்து வச்ச காசுங்க இது. இப்போ என்ன சொல்கிறது, நம்பவே முடியல என்னால் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க.
என்ன சொல்கிறது, வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து சீரியஸாலுமே நாங்கள் எடுத்த நகை கிடையாது.
இது வந்து மாமியார் எடுத்துருக்காங்க அவங்க.
இது வந்து ஆமாம், எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு எடுத்தது.
ஆமாம்,
எல்லாரும் பாதி வீடியோவை பார்த்துட்டு ஓ ஆல் the best கங்க்ராச்சுலேஷன்னு சொல்லாதீங்க. இது உண்மையாகவே எங்கள் அப்பாவுக்கு எடுத்தது. ஏன்னா எங்கள் அப்பா ரொம்ப நாளோட ரொம்ப நாள் ஆசை.
எப்படியும் இந்த வீடியோ பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்காது. இந்த நூற்றுல பத்து பேர் பார்த்துங்க, பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஆமாம், பார்ப்பீங்க. எங்கள் அப்பாவுக்கே தெரியாமல் எங்கள் அம்மா சர்ப்ரைஸாக எடுத்துருக்குறாங்க. எங்கள் அப்பா இன்னும் நான் காட்டவே இல்லை எந்த வீடியோலையும். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் காட்டுறேன்.
இவர் தாங்க என் ஒய்ஃபோட தாத்தா, எங்கள் மாமியாரோட அப்பா. எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து தாத்தாவும் பாட்டியும் வருவாங்க. இந்த வாட்டி பாட்டி வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால தாத்தா மட்டும் வந்திருக்காரு. அவர் ஒரு பழைய மோதிரம் வச்சுருந்தார். அந்த மோதிரத்தை போட்டுட்டு புதுசாக ஒரு மோதிரம் எடுக்க கேட்டுட்டு இருந்தார். ஆ அவ்வளோதாங்க, நகைலாம் எடுத்தாச்சு.